சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள்.
சர்வேஸ்வரி அவர்களை அழைக்கிறேன். நன்றி.
அவர் நடைமுறைகளை அவள் ஜடமா புடமிடு என்று அவளை உறக்க அழைத்ததனால் மெல்ல அடுத்த பேர் மெல்ல தழுவ விட்டு சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள்.
வணக்கம் வணக்கம். சினம் தெழுந்தால் தவறாமல் பின்தூங்கி முன்னெழுந்து பின்பற்றி தொழில் புரிந்து, பின்தூங்கி முன்னெழுந்து பின்பற்றி தொழில் புரிந்து, கண்முன்னே களமாடும் கனமாகும் வேலைகளும், கண்முன்னே களமாடும் கனமாகும் வேலைகளும், பன்னிசைக்கும் பாடலாக பவனி வரும் போதினிலே, பன்னிசைக்கும் பாடலாக பவனி வரும் போதினிலே, தன்னிறவும் கண்டவளும் தாரிகையே நடக்கையிலே, தன்னிறவும் கண்டவளும் தளிராகவே நடக்கையிலே, தனக்கென வாழாமல் தன்னை உருக்கும் மெழுகாக, தனக்கென வாழாமல் தன்னை உருக்கும் மெழுகாக, பெண்ணையும் பொன்னையும் விரும்பாமல் பொறுமையை தானேற்று, பொன்னையும் விரும்பாமல் பொறுமையை தானேற்று, விண்ணை தொடுமளவு விழுமியத்தை பேணியவள், விண்ணை தொடுமளவு விழுமியத்தை பேணியவள், பருதி போன்றே பாரிலே ஒளி கொடுக்கும் பாங்காகி, பருதி போன்றே பாரிலே ஒளி கொடுக்கும் பாங்காகி, அரிதாக அவரிடத்தே அநீதியும் இல்லாத போது சினந்தெழுந்தால் தவறாமோ சிறுமையும் சேர்ந்திடுமோ, சினந்தெழுந்தால் தவறாமோ சிறுமையும் சேர்ந்திடுமோ, ஆறு குளம் வற்றிவிடும் அவள் அன்பு வற்றாது, ஆறு குளம் வற்றிவிடும் அவள் அன்பு வற்றாது, ஆற்றிடும் சேவைகளை அணிவகுக்க முடியாது, போற்றிடும் கோவிலடி புகழ் மாலை தன்னை சூடுவாய், போற்றிடும் கோவிலடி புகழ் மாலை தன்னை சூடுவாய், பாய் விரித்த கப்பலாக வாழ்வென்னும் ஓடத்திலே, பாய் விரித்த கப்பலாக வாழ்வென்னும் ஓடத்திலே, ஓயாத அலையினிலே தத்தளி நிற்கையிலே, ஓயாத அலையினிலே தத்தளித்தும் நிற்கையிலே, ஓங்காரம் வந்துவிட்டால் அலங்கோலம் இல்லையடி, ஓங்காரம் வந்துவிட்டால் அலங்கோலம் இல்லையடி. நன்றி, வணக்கம். அடுத்து சிவமணி.
சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள்.
வணக்கம். சினந்தெழுந்தால் தவறாமோ? சட்டங்கள் சமமாகி சத்தியத்தில் நிலைத்த போதும், சட்டங்கள் சமமாகி சத்தியத்தில் நிலைத்த போதும், திட்டங்கள் போட்டு பெண்ணை திண்டாடச் செய்யும் உலகம். சட்டங்கள் சமமாகி சத்தியத்தில் நிலைத்த போதும், திட்டங்கள் போட்டு பெண்ணை திண்டாடச் செய்யும் உலகம். பட்டங்கள் பெற்ற போதும் பதுக்கியே வைத்திட்டு, பட்டங்கள் பெற்ற போதும் பதுக்கியே வைத்திட்டு, சிட்டெனத் தெரிந்த போதும் சிறகை ஒடிக்கின்றார், சிட்டெனத் தெரிந்த போதும் சிறகை ஒடிக்கின்றார். விட்டதே தொல்லையென வெளியேதான் விரைந்தாலும், விட்டதே தொல்லையென வெளியேதான் விரைந்தாலும், கொட்டும் குளவியைப் போல் கொடுமைகள் தொடர்கிறது, கொட்டும் குளவியைப் போல் கொடுமைகள் தொடர்கிறது.
ஏட்டிலே எழுத்தாமோ ஏக்கங்கள் உன் சொத்தாமோ, ஏட்டிலே எழுத்தாமோ ஏக்கங்கள் உன் சொத்தாமோ, தேட்டங்கள் உன்னிடத்தே தேர்ந்தெடுத்து வெளியில் வா, தேட்டங்கள் உன்னிடத்தே தேர்ந்தெடுத்து வெளியில் வா. விழிநீரில் விருப்புக்களை விதமிதமாய்க் கரைக்காதே, விழிநீரில் விருப்புக்களை விதவிதமாய்க் கரைக்காதே. மொழியாத மௌனத்தின் மொழியாகிப் போகாதே, மொழியாத மௌனத்தின் மொழியாகிப் போகாதே. பழிபாவம் உனக்கில்லை பாருக்கே உணர்ந்து விடு, பழிபாவம் உனக்கில்லை பாருக்கே உணர்ந்து விடு. ஒளியாமல் ஓலமிட்டு ஒரு இலக்கில் உறுதியெடு, ஒளியாமல் ஓலமிட்டு ஒரு இலக்கில் உறுதியெடு. நேசமுடன் உனை மயக்க நினைப்பொழித்து மறைந்திடுவார், நேசமுடன் உனை மயக்கி நினைப்பொழிந்து மறந்திடுவார். தேசமடந்தாய் வேஷமிட்டு வேட்டையாடி வேடமிட்டு சிதைத்திடுவார், வேஷமிட்டு வேட்டையாடி வேடமிட்டு சிதைத்திடுவார். தேசமடந்தாய் இவ்வுலகில் தேம்பிடவா நீ பிறந்தாய், தேசமடந்தாய் இவ்வுலகில் தேம்பிடவா நீ பிறந்தாய். சினந்தெழுந்தால் தவறில்லை சிதைந்தாலே தவறாகும், சினந்தெழுந்தால் தவறில்லை சிதைந்தாலே தவறாகும். மனமதிலே உறுதி கொண்டு மான்புறவே எழுந்துவிடு, மனமதிலே உறுதி கொண்டு மான்புறவே எழுந்துவிடு. நன்றி. அடுத்து ஸ்ரீ ஏ சக்தி பிரபாகரன் அவர்களை அழைக்கிறேன்.
சகோதரி, எல்லோருக்கும் மீண்டும் இந்நேர இனிதான வணக்கம். சினந்தெழுந்தால் தவறாம். சீராட்டி பாராட்டி சீரோடு போன மகள் சிதையிலே வேகின்றாள் சீதனக் கொடுமையிலே. சீராட்டி பாராட்டி சீரோடு போன மகள் சிதையிலே வேகின்றாள் சீதனக் கொடுமையிலே. சிட்டெனப் பறந்தவள் சிதைந்துதான் போகையிலே சிந்தையும் வேறு கொண்டு சினந்தெழுந்தால் தவறாமோ. சிட்டெனப் பறந்தவள் சிதைந்துதான் போகையிலே சிந்தையும் வேறு கொண்டு சினந்திருந்தால் தவறாமோ. பச்சிளம் பிள்ளைகளும் பாலியல் தொல்லைகள் பாவியரும் மலிந்தனரே பாரினிலே தினந்தோறும். பச்சிளம் பிள்ளைகளுக்கும் பாலியல் தொல்லைகள் பாவியரும் மலிந்தனரே பாரினிலே தினந்தோறும். சீர்கெட்ட மனிதரவர் செயல்களை பார்க்கையிலே சிறந்தனை கொய்திடவே சினந்தெழுந்தால் தவறாமோ. சீர்கெட்ட மனிதரவர் செயல்களை பார்க்கையிலே சிறந்தனை கொய்திடவே சினந்திருந்தால் தவறாமோ. கண்ணல் மொழியினிலே காதல் வலைவீசி காரியம் முடிந்தவுடன் கை கழுவி சென்றுடுவர். கயவர் கண்ணல் மொழியினிலே காதல் வலைவீசி காரியம் முடிந்தவுடன் கை கழுவி சென்றுவிடும் கயவர்கள் காண்கையிலே கனன்றெழும் சினமதனால் கருக்கிவிடத் துடித்திடும் காரிகை எண்ணம் தவறாம். கயவர்கள் காண்கையிலே கனன்றெழும் சினமதனால் கருக்கிவிடத் துடித்துவிடும் காரிகை எண்ணம் தவறாம்.
போகப் பொருட்களாக பூவையரை எண்ணிவிடும் புத்தி கெட்ட மனிதரவர் புரிதலில்லா நிலையதனை. போகப் பொருட்களாக பூவையரை எண்ணிவிடும் புத்தி கெட்ட மனிதரவர் புரிதலில்லா நிலையதனை வேரோடு கிள்ளிவிட வெருண்டெழும் சினமதில் விதியதை மாற்றிவிடல் வீணருக்கு தவறாம். வேரோடு கிள்ளிவிட வெருண்டெழும் சினமதில் விதியதை மாற்றிவிடல் வீணருக்கு தவறாம். நன்றி. அடுத்ததாக கவிதை படைக்க ஜெபாஸ்ரீ தேவிகன் அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம். சினந்தெழுந்தால் தவறாமோ, சினந்தெழுந்தால் தவறாமோ சிந்திக்கும் பெண்ணவளே. சினந்தெழுந்தால் தவறாமோ சிந்திக்கும் பெண்ணவளே. சினந்தெழுந்தால் சித்தம் கொதிக்கும், சீற்றமானால் நெஞ்சம் கனக்கும். சொற்கள் கூர்மையாகும், சோர்ந்த மனம் கனலாகும். சொற்கள் கூர்மையாகும், சோர்ந்த மனம் கனலாகும். கண்களில் தீ பறக்கும், கண்ணீரும் வரமறக்கும். உன் உறவுகள் உடைபடலாம், உள்ளங்கள் காயப்படலாம், அமைதியற்று போகலாம், ஆறுதல் அழிந்து போகலாம். சினத்தை அடக்கி வாழ்ந்தால் சிறப்பு உனை நாடி வரும். நெருப்பென சினந்தெழுந்தால் நேர்மையும் தகர்ந்திடுமே. நெருப்பென சினந்தெழுந்தால் நேர்மையும் தகர்ந்தெழுமே. சினந்தெழுந்தால் முற்றும் தவறே. சீராக வாழ்வு பெற நீவிர் சினம் தவிப்பீர். பரந்த உலகில் வாழ்ந்துதான் பார், வாழ்வு சிறக்கும் பெண்ணே. நன்றி. அடுத்த கவிதாயினி ஜெயமலர் கேதீஸ்வரன்.
இல்லை, ஜெயமலர் கேதீஸ்வரன் என்று இல்லை. ஆம், எனவே நான் இணைந்து கொள்கின்றேன். ஆம், இத்தனை பேரும் சினம் கொள்ள வேண்டும் என்று சொல்ல ஒருவர் சினத்தையே வேண்டாம் என்கிறார். எனவே இறுதியில் நாம் நிச்சயமாக பேசிக்கொள்வோம். சினத்தெழுந்தால் தவறாமோ? சிந்தைக்குள் நித்தமுமாய் சீர் பெருகும் விதை விதைத்து செந்தமிழின் பொருள் நிறைய சொற்பதத்தால் வளம் நிறைப்பாள். சிந்தைக்குள் நித்தமுமாய் சீர் பெருகும் விதை விதைத்து செந்தமிழின் பொருள் நிறைய சொற்பதத்தால் வளம் நிறைப்பாள். அளந்தெடுத்தே வார்த்தை நெய்வாள், அழகுறவே உறவு வெல்வாள். பொருள் படவே வாழ்வின் நெறி புரிந்துணர்ந்து தடைகள் வெல்வாள். அளந்தெடுந்தே வார்த்தை நெய்வாள், அழகுறவே உறவு வெல்வாள். பொருள்படவே வாழ்வின் நெறி புரிந்துணர்ந்து தடைகள் வெல்வாள். அற்புதமாய் அணைத்தெழுந்து அவள் வார்த்தைகளால் வாழ்க்கை சப்பி உயிருக்குள் உணர்வெழுதி நிதம் உயிர்ப்பெழுதி உயர்ச்சி கொள்வாள். அற்புதமாய் அணைத்தெழுந்து அவள் வார்த்தைகளால் வாழ்க்கை சப்பி உயிருக்குள் உணர்வெழுதி நிதம் உயிர்ப்பெழுதி உயர்ச்சி கொள்வாள். இவள் உயிர்வதையை ஏற்பதுவோ, அடிமை தலை பின்ன வாழ்வதுவோ, அயற்சியிலே தன்னை வருத்தி பின் நிலை மறப்பதுதான் முறையாமோ?
இவள் உயிர்வதையை ஏற்பதுவோ, அடிமை தலை பின்ன வாழ்வதுவோ, அயற்சியிலே தனை வருத்தி பின் நிலை மறப்பதுதான் முறையாமோ? துஷ்டரென கண்டுகொண்டால் வதைப்போர் முன் வாடிடாமல் சினத்தெழுந்தால் தவறாமோ? நீவிர் சிந்தையிலே பதில் நிறைப்பீர். துஷ்டரென கண்டுகொண்டால் வதைப்போர் முன் வாடிடாமல் சினத்தெழுந்தால் தவறாமோ? நீவிர் சிந்தையிலே பதில் நிறைப்பீர். நிச்சயமாகவே சினத்தல் என்பது நித்தமுமாக இருந்து கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டே வாழுங்கோ என்பது அல்ல. நியாயத்துக்கு உன்னுடைய கோபத்தை காட்ட வேண்டிய இடத்தில் அல்லது அவற்றை உன்னுடைய உத்வேகத்தை நீ முயற்சி கொள்ளும் போது உனக்கு ஏற்படுகின்ற தடையில் அல்லது உன்னை எப்படி காயப்படுத்துவது என்று தெரியாமல் காயப்படுத்துவோர் முன் தலை குனிந்து நிற்காமல் உன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்த தவறும் போது அல்லது தடை செய்யும் போது அவற்றுக்கு அடிபணிந்து நிற்காமல் இன்னொரு தனியாவை உருவாக்காமல் நாம் வாழலாமோ? இங்கு இத்தனை இத்தனையாக ஒரு அம்மா சொல்லி இருப்பாளோ, அம்மா கண்ணியமாக பேர் உறவு உரைவிடலாம் நெருப்பெனச்சு சேர்ந்தவார் என்று அந்த பெற்றோரும் சொல்லி இருப்பார்களோ? அடடா, இந்த உறவு பின்னலை சேர்த்து விடாதே, வந்த மாமா சொல்லுவார், வந்த சித்தப்பா சொல்லுவார், இத்தனையாக சொல்லியதால் தான் அவள் தனிமையில் எனக்கு யாருடைய கதைக்கு வார்த்தை சொல்வது என்று தெரியாது. அவளுடைய கதை எங்களுக்கு தெரிந்திருக்கிறது, தெரிய வந்ததனால் தெரிகிறது. நமக்குள்ளேயே எத்தனையோ ரிதன்யாக்கள் அமிழ்ந்து கொண்டிருக்கலாம் அல்லது பேசாதிருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கலாம். நிச்சயமாகவே இறுதியில் ஒரு முறை இதே சினத்தல வேண்டாம் என்று சொன்னவரை மெல்ல அழைத்து இது தவறாமோ என்று கேட்பதற்கு தயாராக நாங்கள் இப்போது குடும்பம் என்பது அழகாக வாழ்வதற்கு அன்பால் அணைத்தெழுவது நிச்சயமாக சரி, அந்த அந்த போக்கு என்பது சரியானதுதான். ஆனாலும் சினத்தெழுதல் என்பது உரிய இடத்தில் சினத்தள தவறி விடுதல் என்பது கூட அந்த வாழ்க்கையை சீரழிப்பதற்கு சரியான பதமாக அமையும் என நான் நினைக்கிறேன். எனவே இங்கு பத்மலோஜனியை முதலில் அழைத்து இந்த பக்கங்களை பார்த்தபடி இறுதியில் மெல்ல பேசிக் கொள்வோமா. இப்போது பத்மலோஜினி தன் பக்கங்களை விரித்தல நம்மோட தயாராகின்றார்.
மிக்க நன்றி. எனக்கு இவ்வளவு பேருடைய கவிதைகள்ல இருந்து எனக்கு பிடித்த சில வரிகளாயே பார்த்து கொள்ளலாம். முதல்ல சந்திரவதனி அவர்களுடைய கவிதையில இருந்து சினத்தெழுந்தால் அவருக்கு சிரிப்பு தான் வருகிறது, சிரிப்பா இருக்கிறது என்று சொல்லி அவரோட தொடக்கமே இதுல என்ன எல்லாம் வேண்ட மாதிரி அது ஒரு ஒவ்வொருத்தர் கோபமா இருக்கேக்குள்ள இவ சிரிப்பாக பாக்குறாங்க.
இல்ல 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 நான் இதுல பாக்குறது இல்ல இல்ல நான் இதுல பாக்குறது சினத்தெழுதல் தவறு அப்படியா என்ற சிரிப்பு அங்க வருகிறது.
அதுவும் சிரிப்பாக யா யா
அந்த அந்த நீங்க இதே அப்படியா சொல்றீங்க? உங்களுக்கு சின்ன நாங்க சினக்கிறது உங்களுக்கு இது நாங்களே பூமாதேவியரே, நீங்க எல்லாத்துக்கும் சினத்துல கூட அமைதியா இருக்க சொல்லுங்க. அப்ப உங்களை பாக்கல உங்களுக்கு அப்படித்தானே சந்திரவதனி?
ஆம் ஓம் ஆமாம், தானா?
அதான் சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் அப்படியான ஒரு இடத்துல நீங்க சினத்துல இருந்தா அவக்கு சிரிப்பு வருது, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி உரைத்திடும் உதவா கரைகள், உதவா கரைகள் என்று சொல்றதை விட உதவா கருத்துக்கள் என்று போட்டது அது ஒரு சிறப்பா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நாங்க டெய்லி அதான் சொல்லுவோம், சரியான ஒரு உதவா கரைன்னு போயிடுவோம். ஆனா உரைத்திடும் உதவா கருத்துக்கள் கூட அவள் தேகத்தில் கோபத்தீயை தீண்டும் அளவுக்கு அந்த அவளோட அந்த சினம் இருக்குது. ஆனா அவள் அதை கண்டு அந்த இதை கண்டு அக்னி போல் உக்கிரம் கொள்ளாதிருக்க, அதை அவள் அதை அக்னி போல் கொள்ள விருப்பம் இல்லை அவக்கு. ஆனா அவ கோபம் இருக்குது, ஆனா அக்னி தாண்டவமாட அவக்கு விருப்பம் இல்லை. அவ பூமாதேவி போல பொறுமையாக அதை கடைபிடிக்கிறார். அதே மாதிரி அதை இன்னொரு நல்ல பிடிச்சிருந்தேன்டா, அறிவிலிகள் பலராலும் சொல் அம்புகள் கணக்க படித்தவ கொஞ்சம் எப்படி சொல்ற, பாயாசத்துக்குள்ள சிலர் உப்பு போட மாட்டேன், சிலர் உப்பு போடுவினம். அத மாதிரி இங்க சில அறிவிலிகள் அப்படி போடுவினம். அவள் அதை கூட சிலர் அதே மாதிரி பலத்தாலும் பணத்தாலும் கூட அவளை அடிச்சு பார்ப்பாங்க. அது இன்றைக்கு அந்த நித்தன்யாவோ அந்த கேர்ளிட ஒரு சம்பவம் இதுக்கு பொருந்தும் நினைக்கிறேன். அந்த அப்படியான இடத்துல கூட அவள் அத அந்த சினம் கொள்ள முடியாம இருக்குது. ஆனா தாங்க முடியா தாரகை பெண் இவளை பூமாதேவி கைதட்டி வரவேற்கிறாள். இந்த அவள் தாங்குறாள், அந்த சினத்தை தாங்குறாள். ஆனா அவள் வீறு கொண்டோ எழையில. ஏனென்றா இந்த பூமாதேவியை அவள் ஒரு உதாரணமா பார்க்கிறாள் என்ற மாதிரி எனக்கு நான் புரிஞ்சு கொண்டேன் இவர கவிதையில இருந்து.
இல்ல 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 இதுல உணர்வுகளை எல்லாம் உதாசீனம் செய்து எங்களுடைய தேகத்துக்கு தீ மூட்டுறது என்பது வார்த்தைகளாலேயே இது தீ மூட்டப்படுகிறது. நாங்கள் சாதாரண மனிதர் தானே. நாங்கள் இந்த பூமாதேவியை நீங்க ஏறி உழைச்சு வெட்டி உலக்கி செய்யும் போதெல்லாம் தாங்கி எங்களை வச்சிருக்கிற பூமாதேவி நிலைக்கு ஒப்பதாக நாங்கள் இல்லை. நாங்கள் சாதாரணமானவர்கள். எங்களுக்கும் கோபம் வரும், கோபம் கொள்ள வேண்டும். சினத்தெழு பாரதி அன்றே பேசினான்.
ஆமாம் ஆமாம், சினந்தெழுந்தால் என்ன என்றுதான் கேட்கிறேன்.
ஆ
என்ன சினந்தெழுந்தால் என்ன இந்த மாதிரி தானே.
ஆ ஆ ஆ நன்றி.
நன்றி.
ஆ ஆ
அடுத்ததாக கீதா பரமானந்தன் அவர்களுடைய, அவ கொஞ்சம் ஸ்பீட், அப்ப நான் அந்த அளவுக்கு கொஞ்சம் எனக்கு தமிழ் தரலுது, சாரி.
ஆ.
என்னடா, முடியாமை முகவரியில் முழு நாளும் இயங்கிடுவாள். அவ நாளாந்த ஒரு பெண்ணுடைய அந்த விடயத்தை கூறி கூறி அவள் அந்த சினக்காமல் அந்த அதை போறதும் அதை பற்றி தான் அவ அந்த கூட குறிப்பிட்ட மாதிரி எனக்கு இருந்துச்சு. என்னால இது முடியாது அப்படின்னு அவளுக்கு அந்த முகவரியை கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனா அவள் முழு நாளும் ஒரு இயந்திரமா இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறாள். அதே மாதிரி சத்தமற்ற லட்சியத்துடன் அவளுக்கு அந்த அவளுடைய லட்சியத்தை அவள் அந்த மற்றவைக்கு சத்தமா சொல்லாமல் தனக்குள்ளேயே அதை வச்சுக்கொண்டு சந்தன கட்டையாக வாழ்கிறாள். அதனால ஒரு ஒரு வரியா அது எனக்கு பட்டுது.
இல்ல, எவ்வளவுதான் நீங்கள் தாக்கத்தை கொடுத்தாலும் எவ்வளவுதான் உரசினாலும் அவளிடமிருந்து கிடைப்பது சந்தனம் தான்.
யா, சந்தன கட்டை தான். அத நல்ல ஒரு வரியா பட்டது. சத்தம் இல்லாம தன்னுடைய லட்சியத்தை அடைகிறான், அது என்ன ஒரு சந்தன கட்டையாக. அதே மாதிரி எல்லோருக்கும் எல்லாமாய் இருந்து கொண்டு தன்னுடைய கனவுகளை நனவாக்க கனமும் அவள் ஓடுறாள், ஒவ்வொரு நொடியும் அவள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறாள். ஆனா அதுக்குள்ள கொஞ்சம் அந்த அவளுடைய அந்த சித்திரம், அவள் ஒரு சித்திர பெண், அவளை சீரழிக்கைக்குள்ள அவள் சினத்தெழுந்தாள் தவறாமோ என்ற மாதிரி ஒரு கேள்வியும், அதே மாதிரி சிறுமைகளை சிதைத்து விட்டு சிந்தனைக்கு வேலை கொடு அவாவே அதுக்கு ஒரு தீர்ப்பையும் சொல்றாங்களே அந்த கவிதை முடிவுல. அதை ஒரு இப்படி சினத்தெழுந்தால் அது தவறோ, ஆனா அதே நேரம் இந்த சிறுமைகளையும் நீ சிதைத்து விட்டுட்டு உன்னுடைய சிந்தனைக்கு வழி கொடு, நீ உன்னை நீ சிந்திச்சுக்கோ, நீ யார் என்னதை சிந்தித்துக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு புலப்பட்டுச்சுது. நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி. அவளுக்கு முடியாமை என்றதே இல்ல, முழு நாளும் இயங்குகிறாள். நிச்சயமா முழு நாள் இளம்புரியாக அவள் நிச்சயமாக வளர்ந்து நித்தம் அவளுடைய பணி எப்போதுமே இடையறாது இருக்கிறது. தொடர்ந்து கொண்டிருக்கிற இலக்கோடு இயங்குகிறாள். சந்தனக்கட்டியாக நிறுத்தாத போராளியாக அவளுடைய பக்கம் இருக்கிறது. இன்பத்தினூற்ற உங்களை அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடுப்பவளாக இருக்கிறாள். ஆனாலும் அவள் எடுபடியாக இருக்கிறாள். உங்களுக்கு இவ்வளத்தையும் பெற்றுக் கொள்றீங்க நீங்கள், அவளை எப்படி பாக்குறீங்க? எடுபடியாக தொட்டதுக்கும் அவளை இதன் கடமை கருணை என்று அத்தனையும் ஏற்றுக்கொண்டு ககனத்திலே அகற்றி விட்டு எழு, உன்னுடைய ஆசைகளை தகர்த்தல அந்த எழுந்து கொள்ளு. இந்த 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 உலகத்தை பாரத இந்த பாருன்ற நடைமுறையில நீ ஜடமோ வெறும் ஜடமாக இருந்து விட்டு முடிந்து விட போறது. உன்னை புடமிடு, புடமிட்டு எழு என்கிறார். இன்னமும் நான் சொன்னது கணக்கு இருக்குதுன்னு கீதா பரமானந்தன் சொல்ல இருப்பது போல இருக்கிறது. ஏதாவது சொல்ல இருந்தால் அதை சொல்லி தொடர்வோம். கீதா பரமானந்தன் அவர்களே, நாங்கள் ஏதாவது பார்க்காத பக்கம்
சத்தம், உங்களோட சத்தத்தை மிஸ் பண்ண.
மைக் மைக் சத்தம் வேற இல்ல, சத்தம் வேற இல்ல, சத்தம் வேற இல்ல. மைக் எடுத்துட்டு கதைங்கோ.
அவருக்கு நான் கெட்டிக்காரி என்று தான் சொல்ல நினைச்சேன்னா, நான் எனக்கு அந்த வேகமா வாசிச்சுட்டேனோ தெரியல. ஆனா அவர் எல்லாத்தையும் குறிப்பெடுத்திருக்கிறார்.
நன்றி.
அது கௌரிக்கு சொல்ல தெரியல, ஆனா அவர் எடுத்திருக்கிறார் என்றது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். உண்மையில எல்லாத்தையும் கொண்டு வந்தீங்கள். அதுதான் என்ன இப்படி நாங்கள் ஓடி ஓடி துண்டட சோப்படு சாப்பாடு மேசைக்கு வை கிளாஸ் எடு என்ற எல்லாத்துக்குள்ளேயும் தான் நாங்கள் இந்த கவிதை நேரத்துக்கும் வர இருக்கிறோம். அப்ப அந்த இதுல நீங்கள் கோவிச்சா என்ன, எனக்கு இந்த நேரத்தை தாங்கோன்னு சொல்லி கோவிக்கிறதுக்கு பயப்படாதீங்கன்றதான். எந்த காலம் முடிஞ்சது என்ற பிள்ளைக்கு தான் நான் இதை சொல்றேன். அவை இளையோர்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அத்தனை நன்றி
உங்களுக்கான காலம் ஒண்ணும் முடியல, 60ல ஒரு காலம் முடிஞ்சு போயில்ல. அப்படியெல்லாம் கதைக்க கூடாது.
நன்றி நன்றி.
இன்னமும் பேரிழமையோடு இருக்கிறீங்க. எனவே தொடர்கின்ற பல பக்கங்கள் நாம் காண வேண்டும். மிகச்சிறப்பாக வாழ்த்தியபடி ஆம், தொடர்ந்து சர்வேஸ்வரி அவர்களை பாருங்கள் பத்மலட்சுமி.
நன்றி நன்றி. அடுத்ததா சர்வேஸ்வரி அவர்களுடையது. அவர்கள் அந்த ஒரு பெண் என்னெல்லாம் செய்வாள், காலை பின்தூக்கி முன்னெழுந்து கண் முன்னே அவள் செய்யற வேலைகள் அப்படியே அந்த உங்களோட கவிதை வாசிக்க ஒரு இன்றைய பெண்ணும் சொல்ல முடியாது, அவ வேலைக்கு போய்க்க எல்லாம் கஷ்டமான ஒரு சூழல். ஆனா அந்த ஒரு குடும்ப பெண் குத்து விளக்கொண்டு அப்படியே வந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு சினிமா படம் பார்த்த மாதிரி.
இல்ல, அப்படி அப்படி பாக்குறதுல நீங்கள் பலருக்கு சந்தோஷம். அவள் குடும்ப குத்து விளக்காக இருந்தால் பலருக்கு சந்தோஷம்.
குடும்ப குத்து விளக்கு. அதே நேரம் பண்ணிசைக்கும் பாடல், நீங்க என்னெல்லாம் செய்யறீங்களோ உங்களோட பன்முகத்து அந்த இதை அப்படியே கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஒருவேளை என்னுடைய எண்ணம் அந்த குத்து விளக்குன்ற
தண்ணீர் எழுதினாவோன்ற ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு.
விளங்கல என்ன சொன்னீங்க?
இல்ல, அவர்களை பற்றி எழுதினாரோன்னு அவருடைய அத்தனை அந்த பன்முகத்தன்மையும் இதுக்குள்ள அந்த கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அதே அந்த நல்ல உவமானங்கள் நல்லா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு. பன்னிசைக்கும் பாடலாக அவளுடைய அந்த அவள் செய்யற வேலையில கூட பன்னிசை இருக்குது. தனக்கென வாழாமல் உருக்கும் மெழுகாக எப்பவுமே அது பெண்கள் என்று சொல்ல முடியாது. இப்ப சில ஆண்கள் கூட வீடுகள்ல அவங்க எல்லாம் சமைக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. பெண்களை விட ஆண்கள் நல்லா சமைக்கிறாங்க, நல்லா சமைக்கிறாங்க.
இல்ல, அது ஏன்?
அது.